Hi hello welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா குட்டியை வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோயில் ஃபுல்லாக வந்து எல்லாருமே வந்து தேடிட்டு இருக்காங்க. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு திசையில் வந்து போய் தேடிட்டு இருக்காங்க. யாரா வந்து கூட்டிகிட்டு போனது, யாரா வந்து எங்கடா வந்து கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாருக்குமே வந்து ஒரு விஷயமும் வந்து தெரியல. அதே மாதிரி அந்த ஊரில் இருக்கிற நாட்டாம, அதுக்கப்புறம் பூசாரி, விஜய், மல்லி, அன்னபூர்ணி, அதுக்கப்புறம் ரஞ்சிதா, ராஜேஸ்வரி, இவங்க எல்லாருமே வந்து ஆளாளுக்கு ஒரு ஒரு திசையில் வந்து தேடிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு 2 பேர் மட்டும் கூட்டு கலவாணியாக வந்து தேடிட்டு இருக்காங்க. அப்படின்னா அவங்க மேலே தான் வந்து சந்தேகமே வந்து வந்திருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய சந்தேகம். சரி ஓகே, இந்த 2 பேர் கூட்டு கலவாணி யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதா தாங்க. இவங்க 2 பேருமே வந்து ஒன்றாவே வந்து தேடிட்டு இருக்காங்க. என்னடா ஒரு குழந்தை வந்து காணமே, ஆளாளுக்கு ஒரு திசையில் வந்து போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட அந்த அந்த டைமில் கூட வந்து அவங்க வந்து கூட்டு களவாணியாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிச்சிட்டாங்க. ஒரு வேளை வந்து அவங்க தான் வந்து குழந்தைய வந்து கடத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு குழந்தைய கூட ஒழுங்காக பார்த்துக்க முடியாத வந்து இவளை வந்து எதுக்குடா வந்து நீ வந்து வச்சுருக்க, இவளை வந்து முதல்ல துரத்தி அடிடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்கிறதுக்கான பிளானை வந்து பண்ணியிருக்காங்களோ என்னவோ அப்படின்ற ஒரு டவுட்டு தான் வந்து நமக்கு இருக்குது. இது வந்து என்னுடைய ப்ரொடக்ஷன் தான். சரி ஓகே, கண்டிப்பாக வந்து அதுக்காக தான் வந்து நம்ம வெண்பா குட்டியை வந்து எங்கேயோ வந்து கடத்தி வச்சுருக்கணும். அது வந்து யார் வந்து கடத்தி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரியே வந்து பிளானை போட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. எப்படியும் வந்து யார்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஊர் நாட்டாமா கிட்ட தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த குழந்தைய வந்து நீ வந்து எப்படியாச்சும் வந்து ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வந்து நீ வந்து மறைச்சி வச்சுருக்கோ, அதுக்கப்புறம் வந்து நான் சொல்லும்போது வந்து நானாக என்கிட்ட வந்து கொடுத்துரு, அதுக்கப்புறம் இங்கே தாண்டா இருந்தா அங்கே தாண்டா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து என் தம்பிக்கிட்ட வந்து எடுத்துன்னு வந்து கொடுத்தேன்னா அவனுக்கு வந்து என் மேலே வந்து ஒரு மரியாதை வந்து வரும். அதே மாதிரி அந்த மல்லி மேலே வந்து ரொம்பவே வந்து கடுப்பாயிடுவான். ஏன் குழந்தைய கூட ஒழுங்காக வந்து பார்த்துக்க முடியாதா உன்னால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் வந்து டென்ஷன் ஆகிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த பிளான் தான் வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் இவங்க 2 பேரும் சேர்ந்து போட்ட பிளான் தான். இந்த பிளானுக்கு வந்து குறுக்கு அந்த கௌஷிக் வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து யார் வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி அந்த பிளானுக்கு வந்து இடம் வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படியே வந்து நடந்திருந்தாலுமே வந்து இந்த விஷயத்தை வந்து நடத்துனது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெள்ள தெளிவாக வந்து அங்கேயே வந்து எல்லார் முன்னாடி வந்து பச்சையாக வந்து அந்த கூட்டத்திலே வந்து எல்லார் முன்னாடி வந்து போட்டு உடச்சிடுவாங்க நம்ம அன்னபூர்ணி. அவங்கக்கிட்ட வந்து எப்பயுமே வந்து இவங்க 2 பேரும் வந்து உஷாராக தான் இருக்கணும். ஆனால் இருந்தாலுமே வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதாவும் இவங்க 2 பேரும் வந்து சரியான கேடி தாங்க. எப்படியோ வந்து குழந்தைய வந்து தொலைய வச்சுட்டாங்க. அது தொலைய வச்சதுக்கு காரணம் வந்து மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து மறுபடியும் வந்து ஒரு இன்னலான ஒரு சூழலுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லிக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கும் இவங்க 2 பேருக்கும் தான் வந்து சேர்த்து வந்து இதை வந்து நடத்துகிறாங்க. என்ன வந்து நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கலசத்தை வந்து அவங்க 2 பேர் தான் வந்து புருஷன் பொண்டாட்டியாக வந்து தூக்கி கொடுத்து அவங்க 2 பேர் தான் வந்து அந்த கலசத்துக்கு வந்து எல்லா தேவையான பூஜைகள் எல்லாமே வந்து அவங்க 2 பேர் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து நம்ம வந்து ப்ரோமோடைய எபிசோட்லேயே வந்து பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தான் வந்து எங்கே மல்லி எங்கே, அதுக்கப்புறம் வந்து மல்லிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, மல்லி வெண்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்கவும் உடனே வந்து அவள் இங்கே தாங்க இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே தான் என் பின்னாடி தான் இருந்தாலே, நான் வந்து கலசத்தில் தண்ணி ஊற்றும் போது கூட வந்து என் பக்கத்தில் தான் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து சொல்லுவோம். ஆமாம் மாப்பிள்ள இங்கே தான் இருந்தா, இப்போ தான் வந்து எங்கேயோ வந்து போயிருக்கா போல் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து எல்லாரும் அறக்க பறக்க தேடுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு வேளை வந்து வெண்பா குட்டி வந்து என்ன வந்து நினச்சிக்கிட்டு வந்து இருந்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஒரு வேளை வெண்பாவே வந்து எனக்கு வந்து இங்கே நடக்கிறது வந்து சுத்தமாகவே வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியே வந்து போயிட்டாங்களா என்னன்னு ஒன்றும் புரியலையே. இல்லை ஒரு வேளை இப்படி இருக்கலாம், என்ன எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து வெண்பா குட்டி வந்து கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து நீங்கள் வந்து டெய்லி வந்து நம்ம வீடியோ வந்து பார்க்கலாம். இது அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் அப்டேட் தேவைன்னா நம்ம வீடியோ நம்ம சேனலில் வந்து பார்த்துட்ருக்கவங்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. வேறு ஏதாச்சும் கூட நம்ம வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு வந்து போடலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, see you, tata.